ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
பிரதமர் மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில நானும் நீ சேர்ந்து ஒருத்தரை பேட்டி எடுத்தோம்.
ம்.
அவரை குறிப்பிட்டு வந்து பேசியிருக்காரு.
ம்.
யாரு எவரு என்ன விஷயங்கிறத ஷோக்குள்ள போய் பாத்திரலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. எனக்கும் வருணுக்கும் நம்ம டீமுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியா தான் இருந்தது நேத்து.
ம்.
காரணம் என்னன்னா, சுமார் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நானும் நீயும் நம்ம டீமும் போய் பெருங்குளத்தூர்ல ஒரு வீட்டுல ஒரு நபர் வந்து பேட்டி எடுத்திருந்தோம். யார் அவருன்னா ஸ்ரீராம் கோபாலன்.
ம்.
அமெரிக்கால பதினேழு வருஷமா வேலை பார்த்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தவர். தன்னுடைய பசங்க இங்க வளர்க்கணும்னு நினைச்சது மட்டும் இல்லாம நிறைய புத்தகம் படிக்கிற பழக்கத்தையும் உருவாக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஏரியால அவருடைய வீட்டிலேயே ஒரு நூலகத்தை வந்து உருவாக்கி இருந்தார், பிரக்ருத் அறிவகம்ங்கிற பேர்ல.
ம். ம்.
அங்க போய் நானும் நீ கமெண்ட் ஷோலாம் கூட வந்து பண்ணியிருந்தோம், அந்த பசங்க எல்லாம் பேசியிருந்தோம்.
பண்ணோம். ஆமா. ம்.
மனதின் குரல் நிகழ்ச்சியில பிரதமர் மோடி இவரை குறிப்பிட்டு வந்து நேற்று பேசியிருந்தாரு.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு மாசமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்ப நாட்டில் நடக்கிற நிறைய நபர்களை குறிப்பிட்டு வந்து பேசுவார், நல்ல விஷயங்கள் எடுத்து வந்து ஷேர் பண்ணுவாரு.
ம்.
நேத்து வந்து ஷேர் பண்றப்ப ஸ்ரீராம் கோபாலன் நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த பிரக்ருத் அறிவகத்தை பத்தி மோடி வந்து பேசியிருக்காரு. மூணாயிரம் புத்தகம் வந்து வச்சிருக்காரு. நிறைய மாணவர்கள் வந்து அங்க வந்து படிக்கிறாங்க, புத்தகம் படிக்கிறத வந்து ஊக்குவிக்கிறாரு. இப்ப அது மட்டும் இல்லாம ஒரு ரோபோட்டிக் சொல்லி தர்றாரு குழந்தைகளுக்கு, எலக்ட்ரானிக்ஸ் விஷயங்களை பத்தி வந்து பகிர்ந்துக்கிறாரு.
ம்.
நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
ம். ஆமா, நம்ம அப்ப போனப்பயே வந்து சிலிக்கான் வேலில இருந்து அங்க வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது வியந்து பார்த்தோம். இப்ப பிரதமர் மோடியும் வியந்து பாராட்டியிருக்காரு. ஸோ நமக்குமே ஒரு பெருமையான விஷயம்தான்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு ஒரு குழுவுக்கும் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. கூடுகள் அப்படிங்கிற அந்த அமைப்பு, அவங்களும் சென்னையில தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா, சிட்டுக்குருவிகள் நம்ம பல்லுயிர் பெருக்கத்துக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியும். ஆனா அது வந்து அப்படியே அந்த இனம் வந்து அழிஞ்சிட்டே வருது. அதை வந்து அதிகப்படுத்துறதுக்கு, அந்த இனத்தை பெருக்க பண்றதுக்கான வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க இந்த கூடுகள் அமைப்பு. அவங்களையுமே குறிப்பிட்டு பிரதமர் மோடி வந்து பாராட்டியிருந்தாரு. அதுவும் குறிப்பா பள்ளி குழந்தைகள் கிட்ட அந்த இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் பிரச்சாரம் பண்றாங்க இந்த அமைப்புகள் அப்படிங்கிறதுக்காகவே பாராட்டணுங்கிறதையும் அதை மென்ஷன் பண்ணியிருந்தாரு பிரதமர் மோடி.
பிரதமர் மோடி மனசில் இருக்கிறத ரேடியோ வழியாக பகிர்ந்துக்கிறாரு. அதே மாதிரி தொலைக்காட்சி வழியாகவும் நிருபருடைய கேள்விக்கு பதில் சொன்னா அவர் மனசுல என்ன இருக்குங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு தொலைக்காட்சி நிருபர்கள்கிட்ட.
ரொம்ப கஷ்டம். ம்.
ஆனா நிருபர்கள் என்ன ஒரு ஐம்பது அடி தூரம் தள்ளி வந்து நின்றுகிட்டு இருந்தாங்க.
இல்ல இப்ப நூறு அடி, ஏன்னா அவங்க ஏதாவது கேள்வி கேட்டா அவர் காதுல கேக்குதான், அதனால நூறு அடி தள்ளி போக சொல்ற.
கேட்டா பதில் ஈஸியா சொல்லிடுவாரு. ஓ my God.
ஆமா, அந்த பதில் மட்டும் தானே சொல்லுவாரு. அதனால வந்து இன்னைக்கு கேள்வியே இல்லாம ஒரு பிரஸ் மீட், அதாவது மைக்குகளை பார்த்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக்கப்பூர்வமான ஒரு அமர்வா இந்த கூட்டத்தொடர் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நாடாளுமன்றம் கூடுதல்ல இருக்கும்னு நான் நம்புறேன். எதிர்கட்சிகள் வந்து ஒத்துழைக்கணும். ஆனா சில எதிர்கட்சிகள் அதிகார பசியில இருக்கிறதுனால அவங்க அமளியில ஈடுபட தான் நினைப்பாங்க. அதே நேரத்துல சில எதிர்கட்சிகள் ரொம்ப அமைதியா நல்லா நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சில எதிர்கட்சிகளை சொல்றாரு. யாரு அவங்க?
இங்க ஒருத்தர் இருக்காரு. ஆனா அவங்களுக்கு மாநிலங்களவையில் மட்டும்தான் எம்பி இருக்காங்க.
அன்புமணி ராமதாஸ் குறிப்பிடுறீங்க.
இல்ல, நான் அதிமுகவே சொன்னேன். அவங்க அமைதியான எதிர்கட்சியா நினைக்கிறாரு போல. ஜெகன்மோகன் ரெட்டியை சொல்றாரா, அந்த மாதிரி யாரையோ குறிப்பிடுறாரு. இருந்தாலும் நீங்க வந்து நம்புறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு பிரதமர் மோடி. நீங்க நம்பி நம்பினாலும் நம்புங்க, நாங்க பண்றதை பண்ணுவோம்னு இன்னைக்கு எதிர்கட்சிகள் பண்ணியிருக்காங்க நாடாளுமன்றத்துல.
உம் ஆமா, இன்னைக்கு நாடாளுமன்றம் கூடுச்சு.
ம்.
நேத்தே வந்து நாடாளுமன்றம் கூட போறதுனால அனைத்து கட்சி கூட்டம்லாம் நடத்துனாங்க. அதுக்கு முன்னாடி எதிர்கட்சிகள்லாம் ஒன்று கூடி என்னென்ன மாதிரி விவகாரங்கள்லாம் நாடாளுமன்றத்தை எழுப்பும்னு சொல்லிட்டு முடிவெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
குறிப்பா அதானி விவகாரம் இன்டர்நேஷனல் லெவல்ல பேசுபொருளாச்சு. அதுக்கப்புறம் மணிப்பூர் இன்னும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை பத்தி கவலைப்படாம இருக்காங்க மத்திய பாஜக அரசும் மாநில பாஜக அரசும். அதை பத்தி நிச்சயம் கேள்வி எழுப்ப முடிவு பண்ணியிருந்தாங்க. நிறைய மசோதாக்கள்லாம் இருக்குல்ல, அந்த மசோதாக்கள் என்ன மாதிரி நிலைப்பாடு நம்ம எடுக்கணுங்கிறத பத்தி வந்து பேசியிருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு காலையில பிரதமர் மோடி வந்து எதிர்கட்சிகள் என்ன சொல்லியிருந்தாரு
ஆக்கப்பூர்வமா ஒத்துழைப்பு கொடுங்க நாடாளுமன்றத்தை நடத்த.
கேட்டிருந்தாரு. ஆனா எதிர்கட்சிகள் உள்ள நுழைஞ்ச உடனே அதானி விவகாரத்தை பேசணும்னு வந்து இரு அவைகளையும் வந்து கேட்டிருந்தாங்க.
ம்.
பட் மறுக்கப்பட்டதன் காரணமாக தொடங்கின உடனேயே இரு அவையும் இன்று நாள் முழுக்க ஒத்திவைக்கப்பட்டிருக்கு.
ம்.
டிசம்பர் இருபது வரைக்கும் நடக்குது.
எத்தனை நாள் ஒத்தி வைப்பாங்களோ தெரியல. நாளைக்குமே வந்து அந்த அரசியல் சாசன ம், தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டுனால அந்த கொண்டாட்டம்னால நாளைக்கு இருக்காதுங்கிற மாதிரி சொல்றாங்க நாடாளுமன்றம்.
ஆமா, நாளைக்கு வந்து பழைய நாடாளுமன்றத்துல வந்து நடக்க போகுது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வர போறாங்க, துணை குடியரசுத் தலைவர் வர போறாங்க, பிரதமர் மோடி உள்ளிட்ட நிறைய பேர் வந்து கலந்துக்க போறாங்க.
ம். ம்.
அந்த அரசியல் சட்டத்தை அரசியல் அஹ் நிர்ணய சபை ஏத்துக்கொண்ட நாள் அது எழுபத்தி ஐந்தாவது கொண்டாட்டமாக ஒரு நிகழ்வை வந்து நடத்துறாங்க.
ம்.
ஆனா நாளைக்கு அவை ஒத்தி வைக்கப்படாது. ஏன்னா பழைய நாடாளுமன்றத்துல ஒரு நிகழ்ச்சியா தான் நடக்குது.
ம். ஆஹ் நிகழ்ச்சியா நடக்குது. அதுக்கு வந்து ராகுல் காந்தியை கூப்பிடணும் எதிர்கட்சி தலைவரை அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியில இருந்து கடிதங்கள்லாம் போயிருக்கு. கூப்பிடுவாங்களாங்கிறது நாளைக்கு தான் பார்க்கணும்.
அரசியல் சட்டமைப்பு கொண்டாடுறாங்க.
ஆஹ்
அது வந்து அரசியல் சட்டம் எல்லாமே எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஜனநாயகத்துல.
இல்ல, அவருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பேசலாம் வைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பட் அதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும்.
உம்
ஏன்னா இன்னைக்கு வந்து மணிப்பூர் பத்தி அதானி பத்தி பேச அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஏன்னா அதுக்கு ஏன்னா ராகுல் காந்தி பேச வேண்டிய ஒரு நபர். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலையே அரசியல் சட்ட புத்தகத்தை எடுத்துட்டு எல்லா பக்கமும் போய்கிட்டு இருந்தாரு. அதனால அந்த புத்தக விற்பனை ரொம்ப அதிகமாச்சு.
ம். ஆஹ் மகாராஷ்டிராலயே அதுதான் பண்ணாரு. சரி, ஓகே. அது வந்து இப்ப பிரதமர் மோடி ஒண்ணு சொல்லியிருந்தாரு, ஆரோக்கியமா விவாதம் பண்ணுவோம் வாங்க அப்படின்ட்டு இருந்தாரு. ஆனா அவர் வருவாராங்கிறது தான் கேள்வி. சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு, அவரே நாடாளுமன்றத்துக்குள்ள வரல.
இப்பதான் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு வந்திருக்காருல்ல, இன்னைக்கு வரல, மேபி நாளைக்கு உறுதியா வருவாரு.
உம் அதனால
நாளா நாளைக்கு டவுட்டு தான்
டவுட்டு தான். ஏதாவது ஒரு தீர்மானத்துல பதில் சொல்லணும்னா மட்டும்தான் வருவாரு.
வருவாரு. அதுவும்
அதுவும் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானமா இருந்துதான்
கொண்டு வந்தா மட்டும்தான் ஒரு மணி நேரம் பேசுவாரு. அந்த சப்ஜெக்ட் பத்தி ஒரு நிமிஷம் தான் பேசுவாரு.
பேசுவாரு.
ஆனா என்னன்னா கடந்த பிரதமர்கள் வந்து ஒப்பிடுறப்ப நேருவா இருக்கட்டும், இந்திரா காந்தியா இருக்கட்டும், ராஜீவ் காந்தியா இருக்கட்டும், நாடாளுமன்றம் நடக்கிறப்ப டெல்லியில தான் இருப்பாங்களாம், வெளியூர் கூட வந்து போக மாட்டாங்களாம்.
உம்
ஏன்னா அவசரமா நான் பேச வேண்டியது வரலாம்.
இவரும் டெல்லியில தான் இருப்பாரு, ஆனா அவர் அலுவலகத்துல இருப்பாரு.
சரி பாப்போம் நாடாளுமன்றத்தை கலந்து போறா இல்லையா அப்படின்னு.
ம்.
இங்க எதிர்கட்சிகள் அதானியை விசாரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே வேளையில எஸ்இசி அமெரிக்க பங்குச்சந்தை ஒழுங்காற்று ஆணையம் அதானி விசாரிக்கப்படணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வாதிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
நீதிமன்றம் அனுமதி கொடுத்ததா வந்து சொல்றாங்க. இப்ப எஸ்இசி நோட்டீஸ் அனுப்புனதா கூட வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா அதற்கு அதிகாரம் இல்லைங்கிறாங்க. ஏன்னா அந்த நாட்டுல இருக்கிற ஒரு பிரஜையை வேணா கூப்பிட்டு விசாரணை நடத்துகிற அதிகாரம் இருக்கு, வெளிநாட்டுல இருக்கிற ஒரு பிரஜை அதுக்கான அதிகாரமே இல்லைங்கிறாங்க அதானி தரப்புல இருந்து.
ம்.
போக போதான் தெரியும் என்ன மேட்டர்னா, அந்த சோலார் ஒப்பந்தங்கள்ல முறைகேடு பண்ணியிருக்காரு அதானி. அங்க இருக்கிற தொழிலதிபர்கள் முதலீட்டாளர்கிட்ட எல்லாம் பணம் வாங்கி முதலீடு பண்ணாம இந்தியாவில அதை லஞ்சமா கொடுத்துட்டாருங்கிறதான் குற்றச்சாட்டு.
ம்.
லஞ்சம்னா எவ்வளோ?
சும்மா ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறு.
சும்மா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்துருக்காரு.
ம். ஆமா, ஏதோ ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா மாதிரி நம்ம சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு அதானி. ஆனா அதை பத்தி ம்.
ஏன்னா ரொம்ப நார்மலைஸ் பண்ணிருக்காங்க ஒரு ஊழலை லஞ்சத்தெல்லாம்.
ஆமா, அதுவும் வந்து அதை பத்தி இங்க பேசுங்கன்னா பேச மாட்டேங்கிறாங்க. வெளிநாட்டுல ஒரு நோட்டீஸ் கொடுத்தாலும் அது வந்து இங்க செல்லாதுன்றாங்க. ம்.
அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்திலயும் அதானி விசாரிக்கப்படணும், செபி வந்து அதானி கரெக்டா விசாரிக்கிறாங்கிறதையும் விசாரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்லாம் கேஸ் போட்டுருக்காங்க உச்ச நீதிமன்றத்துல.
ம்.
அது உச்ச நீதிமன்றம் விசாரிப்பாங்களாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம். மகாராஷ்டிரால ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ஏக்நாத் ஷிண்டே சிஎம்ஆ இருந்தா கூட தேவேந்திர ஃபட்னாவிஸ் கையில தான் ரிமோட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரிமோட் மட்டும் இதுக்கு நானே அந்த பதவியை எடுத்துக்கிறேங்கிற மாதிரி தான் அவரோட நகர்வுகள் இப்ப இருக்கு.
ம்.
அதுவும் வந்து அஜித் பவார் வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் இருக்கிறது தான் சரி, நான் அவருக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னதா ஒரு தகவலும் வெளியாயிருக்கு.
ம்.
ஸோ ஏக்நாத் ஷிண்டே துணை முதல்வர் ஆக்கப்படுவார் அப்படிங்கிறதான் இப்ப சமீபத்திய தகவல்.
அப்ப சிண்டே நினைப்பாரு, நான் தான் கட்டுக்கோப்பா இந்த ஆட்சியை நடத்தி மக்கள்கிட்ட எதிர்கட்சியே இல்லாம ஒரு ஆட்சியை நான் வந்து திரும்பவும் கொண்டு வந்திருக்கேன், பட் எனக்கு சிஎம் நாற்காலி இல்லையா அப்படின்னு அவர் பிரச்சனை பண்ண வாய்ப்பும் இருக்கு.
ம். ம். இருக்கு. இப்ப டஃப் கொடுத்துக்கிட்டு இருந்தா கூட அவர் பிரச்சனை பண்ணாலும் இப்ப இவரோட ஆதரவு இருந்தாலே போதும். அஜித் பவாரோட அந்த நாற்பது எம்எல்ஏக்கள் ஆதரவு இருந்தாலே மெஜாரிட்டிக்கும் ரொம்ப அதிகமா வந்துடுறதுனால ஓகே, நமக்கு அவர் தேவையில்லைன்னு கழட்டி விட்டாலும் விட்டுருவாங்க.
அப்ப என்ன கிளம்பி உத்தவ் தாக்கரேட்ட போங்க ஷிண்டே.
உத்தவ் தாக்கரேட்ட போனா அவரும் கேட்ட பூட்டிடுவாரு.
அதுல என்னன்னா, கடந்த அறுபது ஆண்டுகள்ல எதிர்கட்சி இல்லாத ஒரு சட்டமன்றமா அமைய போகுது மகாராஷ்டிரா.
ஓகே. ம். இது ஒரு வருத்தப்பட வேண்டிய செய்தி தான்.
ஏன்னா ஆமா, எதிர்கட்சியா இருக்கணும்னா இருநூத்தி எண்பத்தி எட்டுல பத்து சதவீத எம்எல்ஏக்களை வந்து வாங்கியிருக்கணும்.
ம்.
ஆனா பத்து சதவீத எம்எல்ஏக்கள் இங்க மகா விகாஸ் அகாடி கூட்டணியில யாருக்குமே வந்து கிடைக்கல. காங்கிரஸ்க்கு வந்து கிடைக்கல. அதிகபட்சம் உத்தவ் தாக்கரே அணி தான் வந்து இருபது ஜெயிச்சிருக்காங்க. இங்க சரத்பவார் அணி ஒரு பத்து ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் பதினாறு ஜெயிச்சிருக்காங்க. ஆனா யாருக்குமே அந்த இருபத்தி ஒன்பதுங்கிற நம்பர் கிடைக்காதனால எதிர்கட்சியில தான் ஒரு சட்டமன்றம்.
ம்.
இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் சுமார் ஒரு நானூத்தி பத்து பேர் போட்டிட்டு இருந்தாங்க. அதுல சுயேட்சைகள் மட்டுமே இருநூத்தி பதினெட்டு பேரு.
ம்.
இதுல பத்து பேர் ஜெயிச்சிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஓ.
நானூத்தி பத்துல பத்து இஸ்லாமியர்கள்.
ஓகே.
இதுல ஒவ்வா அசாதின் ஒவைசி கட்சியை சேர்ந்த பதினாறு பேர் போட்டிட்டாங்க.
ம்.
அதுல ஒரு ஒருத்தர் மட்டும் ஜெயிச்சிருக்காங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எண்பத்தி எட்டுல இருபத்தோரு பேர் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இதுல பதினாலு பேர் பாஜகவை சேர்ந்தவங்க.
ம்.
ம்.
முப்பத்தி மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடுலாம் போய்கிட்டு இருக்க பெண்களோட எண்ணிக்கை கம்மியா தான் இருக்கு.
ம். அதுவும் ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி தான்.
ஆமா
இதுல இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, இஸ்லாமியர்கள் இருநூத்தி பதினெட்டு பேர் சுயேட்சையா போட்டிட்டு இருக்காங்கன்னு. யார் நிறுத்தினாங்கன்னு தெரியலையே. ஏன்னா இந்தியா கூட்டணிக்கு வர வேண்டிய அந்த வாக்குகள் சிதறிடுச்சு அப்படிங்கிற ஒரு இதுவும் டாக்கும் போயிட்டு இருக்குனால சொல்றேன்.
ஆமா. இன்னொரு பக்கம் என்னன்னா வயநாடு இடைத்தேர்தல், அதுல ஆளும் கூட்டணி கட்சி இரண்டாம் இடம் பிடிச்சாலும் சந்தோஷமா இருக்காங்களாம்.
ம். ம். ம்ஹும்.
ஏன்னா வயநாட்டுல Priyanka Gandhi சுமார் ஆறு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாம் இடம் சிபிஐ கட்சியை சேர்ந்த சத்யன் மொகோரிக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஒரு ரெண்டு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம்.
இவங்க மூணாயிரத்துக்கு வருவாங்கன்னு நினைச்சாங்களாம்.
ஓஹோ.
ஏன்னா சிபிஎம் மேல நிறைய அதிருப்தி எல்லாம் இருக்கு, அடுத்து வர ஆண்டுகள்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது, அதனால நம்ம ரெண்டாயிரத்தை கண்டிப்பா பிடிச்சிடணும். ஏன்னா ரெண்டாவது இடம் பிஜேபி வந்துருச்சுன்னா ஆட்சியோட நம்ம இழந்தலாம் சட்டமன்ற தேர்தலில்.
ம்.
ரெண்டாயிரம் தான் போக்கஸே வச்சாங்கன்னா ரெண்டாயிரம் இடம் கிடைச்சதுனால ரெண்டு லட்சம் வாக்குகள் கிடைச்சதுனால அப்பாடா மக்கள் மேல கொஞ்சம் நமக்கு இன்னும் அதிருப்தி அதிகமாகலைங்கிறத முடிவு பண்ணிருக்காங்க பினராயி விஜயன்.
ஓ. ஓகே. ஆனா வயநாட்டுல பிஜேபி ஒரு லட்சம் வாக்குகளுக்கு அதிகமா வாங்கியிருக்காங்க.
டெபாசிட் வந்து போயிருக்கு.
ம்.
பாஜக வேட்பாளர் நவ்யா ஹரிதாஸ் போட்டிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு லட்சம் வாக்குகள் தான் வாங்கி மூன்றாவது இடம் பிடிச்சிருக்காங்க.
ம்.
கடந்த முறை ராகுல் காந்தி எதிர்த்து போட்டிட்டது மாநில பாஜக தலைவர்.
ம். சுரேந்தர் வந்து போட்டிட்டாரு.
இப்ப அவரே போட்டிட்டு இருந்திருக்கலாம், இல்ல திருப்பி திருப்பி தோத்துக்கிட்டு நினைச்சாரான்னு தெரியல, போட்டிடாம விட்டுருக்காரு.
ம். தோத்து. ம்.
யூபி மாநிலம் சம்பல் மாவட்டத்துல நேற்று கலவரம் நடந்து நயீம், பிலால், நௌமன் அப்புறம் இன்னொருத்தர்னு சொல்லிட்டு நாலு பேர் உயிரிழந்திருக்காங்க. காரணம் என்னன்னா நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு தான். என்ன விஷயம்னா, சங்கர் ஜெயின்கிற உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் இருக்காரு. இவர் வந்து ஞானவாபி மசூதி வந்து முன்னாடி அந்த கோயில்தாரர் இருந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கேஸ் எல்லாம் போட்டு அது ஒரு சர்ச்சையா மாறிச்சு.
ம்.
இப்ப அதே மாதிரி சம்பல் மாவட்டத்துல ஹரிஹர கோயில் இருந்திருக்கு, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த கோயில் இருந்திருக்கு. அதற்கு பிறகு வந்த முகலாய மன்னர்கள் வந்து அதை இடிச்சிட்டு மசூதியா கட்டியிருக்காங்க, அதை வந்து ஆய்வு பண்ணணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு.
ம்ஹும்.
நீதிமன்றம் ஆய்வு பண்ணலாங்கிற உத்தரவா போட்டிருந்தாங்க. நேத்து வந்து தொல்லியல் துறை அந்த இடத்துக்கு வந்து போனாங்க. அதை எதிர்த்து உள்ளூர் மக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஒரு கட்டத்துல காவல்துறைக்கும் அந்த பகுதி மக்களும் கைகலப்பா மாறுது. துப்பாக்கி சூடு வந்து நடக்குது. துப்பாக்கி சூட்டுலதான் இந்த நாலு பேர் உயிரிழந்ததா வந்து தகவல் வெளியாகிட்டு இருக்கு. ஆனா காவல்துறை சுடலையா.
ம். அப்ப சுட்டது யாரு? யார் கையில துப்பாக்கி இருக்கு? யோகி ஆதித்யநாத் என்ன பண்றாரு? இத்தனை கேள்வி வந்து நமக்கு வருது. இப்போ அந்த நாலு இஸ்லாமியர்கள் வந்து அங்க உயிரிழந்ததுக்கு அப்புறம் all eyes on Indian Muslims அப்படிங்கிற ஹேஷ்டேக்லாம் போட்டு அது வேர்ல்டு லெவல்ல அந்த ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இங்கே வந்து சமாஜ்வாடி வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இதுக்கு காரணம் வந்து பாஜக தான் அந்த வன்முறையை தூண்டி விட்டு அங்க நான்கு பேரை வந்து கொலை பண்ணியிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை சமாஜ்வாடி வைக்கிறாங்க. ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ஒரு சார்போட செயல்படுறாங்க, இவங்க வந்து ஒரு சைடுக்கு மட்டும்தான் ஆதரவா நிக்குது பாஜக அரசு அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனா பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி தான் அந்த வன்முறைக்கு காரணம்னு மாறி மாறி பழி போடுற விஷயங்கள் நடக்குதே தவிர அங்க அமைதியை திருப்புறதுக்கான வேலைகள் நடக்கல. இப்போ வந்து இன்டர்நெட்டை வந்து அங்க கட் பண்ணியிருக்காங்க, பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. அங்க வந்து ஒரு எல்லா கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒரு மாதிரியான ஒரு பதற்றமான ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ இதுக்கு யோகி ஆதித்யநாத் வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கிற மாநிலம் அதுதான் சொல்லிட்டு எல்லா மாநிலத்திலையும் வந்து பாஜக காரங்க பேசும்போது அங்கதான் இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. யூபியில இன்னொரு சோகமான செய்தி, அதுவும் இந்த சமீப காலமா அந்த கூகுள் மேப்பை ஃபாலோ பண்ணி போய் சிலர் உயிரிழக்கிற செய்திகள் அடிக்கடி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி யூபியில ஃபரித்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு பாலம் இருந்திருக்கு, ஆத்துக்கு மேல கட்டப்பட்ட ஒரு பாலம். அந்த பாலம் போன வெள்ளத்துல பாதி அடிச்சுட்டு போயிட்டு தான் சொல்றாங்க. அந்த பாலத்து மேல மேப்பை ஃபாலோ பண்ணி மூன்று இளைஞர்கள் வந்து கார்ல வந்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு இடத்துல அந்த பாலம் வந்து உடஞ்சிருக்கிறது தெரியாம வேகமா வந்து அதுல விழுந்ததுல ஒரு ஐம்பது அடி ஆழத்துல விழுந்ததுல அப்படியே நொறுங்கி கார் நொறுங்கி அந்த மூன்று பேருமே பரிதாபமா உயிரிழந்துட்டாங்க. இப்போ இங்க வந்து ஒரு பாலம் உடஞ்சிருக்கு அப்படிங்கும்போது அதுல தடுப்பு வைக்கணும். அந்த தடுப்புமே வைக்கல. அங்க போதிய மின் வெளிச்சம் எதுவுமே இல்லாதனாலதான் இந்த விபத்து நடந்திருக்குன்னு சொல்லி அந்த குடும்பத்தினர் வந்து அரசுக்கு எதிராக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
உண்மைதான், பாலமே நடுவுல இல்லை, அதனால வந்து சிக்கலாம்ல.
ம்.
ஒரு காமன் சென்ஸ் இருக்கிற அரசு வந்து நிச்சயம் வச்சிருப்பாங்க. இன்னொன்று வந்து கூகுள் மேப்பை நம்பி தான் பல இடங்களுக்கு நம்ம வந்து போறோம். அதுலயும் கொஞ்சம் உஷாரா இருக்கணுங்கிறது தெரியும் இந்த செய்தியில.
ம்.
அதிமுக சார்பா கலாய்வு கூட்டம் பல மாவட்டங்களையும் நடந்துகிட்டு இருக்கு. அது கலாய்வு கூட்டமா இல்ல டபிள்யூ டபிள்யூ எஃப் மேட்சான்னு தெரியாத அளவுக்கு எங் எங்க மாவட்டம் பெஸ்டா உங்க மாவட்டம் பெஸ்டான்னு சொல்லிட்டு ரத்தத்தின் ரத்தங்கள் ரத்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ரத்த கலரியா? ம்.
ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நெல்லையில வந்து அடிச்சுக்கிட்டாங்க வேலுமணி முன்னாடியே.
ம்.
அதன் பிறகு கும்பகோணத்துல நடந்தது.
ம்.
இப்ப எந்த மாவட்டம்னா
யாரு?
வீரத்துக்கு பேர் போன மதுரை மாவட்டம்.
ஓ, அப்ப செல்லூர் ராஜுக்கு முன்னாடியே அடிச்சு காட்டியிருக்காங்களா?
செல்லூர் ராஜு மேலதான் புகாரே,
ஓ, அவர் மேல எதுவும் கை வச்சிடலையே.
அவர் மேல எதுவும் கை வைக்கல.
ஓகே.
இந்த கலாய்வு கூட்டத்துக்கு நத்தம் விஸ்வநாதன், செம்மலி உள்ளிட்ட நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ம்.
செல்லூர் ராஜு எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ போடுங்க ஓ போடுங்கலாம் கேட்டு இருந்தா நல்லா போட்டாங்க. மேடை ஏறி மாத்தி மாத்தி.
ஓ.
ஆமா, நிறைய நிர்வாகிகள் வந்து ஏறி செல்லூர் ராஜுவும் சரியா வேலை செய்யறது இல்ல, நீங்க வந்து வட்ட தலைவர் அதே மாதிரி பகுதி தலைவர்லாம் குற்றச்சாட்டுறீங்க, முதல்ல மாவட்ட செயலாளர் என்ன பண்றாங்கிறத நான் சொல்றாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ரெண்டு பேர் மேடை இருக்காங்க.
ஓகே.
உடனே செல்லூர் ராஜு தரப்பும் அவங்க தரப்பும் பயங்கர கைகலப்பாயி போட்ட சரியான டபிள்யூ டபிள்யூ தான்.
ம்.
அது சும்மா கல் தள்ளுமுள்ளெல்லாம் கிடையாது, பஞ்சிங் தான்.
ஐயோ. ஓகே, எல்லா முன்னாள் அமைச்சர்கள் முன்னாடியும் ஃபைட் நடந்துருச்சு. எப்ப எடப்பாடிக்கு முன்னாடி நடக்க போகுது?
வரும் நாட்களில் அதை எதிர்பார்க்காம நம்ம
அதுக்குதான் அவர் வந்து கலாய்வுல உங்களெல்லாம் இறக்கி விடுறேன், ஏதாவது பார்த்து செட்டில் பண்ணுங்கன்னு அவரு உட்கார்ந்துட்டாரு இங்கே.
ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ராணுவ கட்டுப்பாடு கொண்ட கட்சி.
ம்.
எம்ஜிஆர் இருந்தப்ப இப்ப கூட சொல்லுவாங்க அதை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருக்க ஒரே கட்சி அதிமுக தான்பாங்க.
ம். ம்.
பட் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காட்டுல பிறகுது ராணுவ கட்டுப்பாடுல பெரிய ஒரு ஓட்டம் வந்திருக்கிறது வந்து தெரியுது.
இல்ல, கே பி முனுசாமி அதை எப்படி சொல்றாருன்னா, ஜனநாயகம் இருக்க கட்சியில தான் அடிமட்ட தொண்டன் வரையும் கேள்வி கேட்க முடியும்.
ம்.
அதுக்கான உரிமையை நாங்க கொடுத்துருக்கோம். ஒரு மாவட்ட செயலாளர் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறாருல்ல, அது ஜனநாயக கட்சி அப்படின்னு இருக்காரு. அப்ப அது அதைத்தான் சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறேன் அவர்.
அப்ப ஜெயலலிதா இருந்த வரைக்கும் இல்லையா?
இப்ப நாங்க ஜனநாயகவாதிகளா மாறிட்டோன்றாரு போல. அதெல்லாம் ஓகே தான், அவர் சொல்ற பாயிண்ட் நம்ம ஏத்துக்கலாம், கேள்வி கேட்கிறவரையும் ஏத்துக்கலாம். அடிச்சு காட்டுறதெல்லாம் எந்த ஜனநாயகத்துல வருது?
அது வன்முறை அல்லவா?
ஆஹ்
இதுல நத்தம் விஸ்வநாதன் நடுவுல போலீஸ் உள்ள வந்துட்டாங்க. அந்த மதுரை அரங்கத்துக்குள்ளார போலீஸ் வந்து நீங்க வெளியே போங்க, கட்சி உள்ள நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், போலீஸ் ஈடுபடக்கூடாதுன்ட்டாங்க.
ஆஹ் ஐயோ ம்
பத்திரிகையாளர்கிட்ட பேசுறப்ப என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அவங்க தரப்பு வந்து பேசணும்னாங்க, ஆஹ் நாங்க வந்து பேச அனுமதியெல்லாம் நாங்க கொடுத்துட்டோம், இதை அடிதடியெல்லாம் நீங்க ரொம்ப மிகைப்படுத்துறீங்க அப்படின்னு எந்த விதமான சம்பவம் நடக்கலைங்கிற நத்தம் விஸ்வநாதன் சொன்னாரு.
இது ஒரு கேமுங்க, நாங்க விளையாடிக்கிட்டு இருந்தா நீங்க தப்பா நினைச்சிட்டீங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது பப்ஜி கேமா?
அதான் ஏதோ விளையாடி இருக்காங்க. சரி, ஆனா வந்து எடப்பாடி வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த சண்டையெல்லாம் பார்த்திருப்பாரு, இருந்தாலும் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுகவை யார் நினைச்சாலும் அழிக்க முடியாது அப்படி சொல்லல. அவர் வந்து அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி யார் நினைச்சாலும் அழிக்க முடியாது. ஏன்னா வந்து ஜ ஜே ஜே ஜா ரெண்டு அணி பிரிஞ்சாங்கல்ல, ஜெயலலிதா ஜானகி. அப்ப அவங்க புரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆரோட கனவு வந்து நிறைவேறிட்டு அப்புறம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதை நிறைவேற்றி காட்டினவங்க ஜானகி அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியோட நூற்றாண்டு விழால பேசியிருக்காரு.
ஆமா,
சரி, அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளும் சேர்ந்துருவோம்னு இப்ப ஓபிஎஸ் வந்து நிப்பாரு. அவருக்கு இவர் என்ன பதில் சொல்லுவாருன்னு தெரியல.
சிரிப்பு மட்டும் காட்டுவாரு.
உம்
ஏன்னா ரஜினிகாந்த் வந்து நேத்து ஒரு சிறப்பு விருந்தினராக
காணொலியில வந்தாரா?
வந்தாரு.
ம்
வந்தோடனே எடப்பாடி பழனிசாமி பயங்கர ஹாப்பி. அந்த ஹாப்பிங்கிறது முகத்திலேயே வந்து தெரிஞ்சுது.
ம் நமக்கு தான் ஓட்டு அப்படின்னு நினைச்சிருப்பாரா?
ஆமா, ரஜினிகாந்த் வந்து சொல்றப்ப என்ன பேசினாருன்னா, ஜானகி ராமச்சந்திரன் கூட நான் பேசியிருக்கேன், எம்ஜிஆர் வந்து ஜானகி ராமச்சந்திரன்ட்ட சொல்லியிருந்தாங்களாம், ராகவேந்திரா படத்துல பிரமாதமா நடிச்சிருக்காரு, ஆனா சில படங்களை சிகரெட்லாம் புதி பிடிக்கிறாரு, மதுவெல்லாம் அடிக்கிறாரு, இதெல்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் ஏற்படலாம், அதெல்லாம் வந்து அவர்கிட்ட தவிர்க்க சொல்லணும்னா சொன்னதை ஜானகி அம்மா என்கிட்ட வந்து சொன்னாங்க.
ம் ம் ம்ஹும்.
அதெல்லாம் தாண்டி அரசியல் வேணாம்னு முடிவு பண்ண உடனே எங்க வேணாலும் கையெழுத்து போடுறேன்னு சொல்லி ஜெயலலிதா சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்து போனாங்க. நான் கூட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல அரசியல் வரேன்னு சொல்லி நிறைய பேர் ஆலோசனைலாம் சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அதனால அந்த ஆலோசனை நான் கேட்கல, கேட்டுதானே சும்மா தலை சுத்தி இருக்கும் எனக்கு.
வந்தா பணம்லாம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அப்ப வேற மாதிரி சொன்னாரு, கொரோனானால வரலன்ட்டு. சரி, ஓகே. சரி, எடப்பாடிக்கு வருவோம். அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன?
அதிமுக பிரம்மாஸ்திரங்கிறத சொல்லியிருக்காரு ரஜினிகாந்த். அதான் மெயினான பாயிண்ட்.
ரெட்டை இல்ல அதிமுக பிரம்மாஸ்திரம் தொடர் தோல்வியா இருக்கே.
ரெட்டையில பிரம்மாஸ்திரம். ஆனா பாத்தியா என்ன பிரம்மாஸ்திரம்
இல்ல, அந்த கையில அந்த ரெட்டையில இன்னும் இருக்கு எடப்பாடி கையில.
இருக்கு இருந்தா கூட நீ ஒரு கவனிக்கும் இந்த விஷயத்துல ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டு வேட்டையன் நிறைய படம்லாம் அடிக்க போயிட்டாரு.
ம் ம்
ஆனா இப்ப சமீபமா பாத்தியா சீமான சந்திக்கிறது, இந்த மாதிரி அதிமுகவோட ஃபங்க்ஷன்ல, ஐ மீன் ஜானகி எம்ஜிஆர் ஃபங்க்ஷன் தான் அது, இதோட அதுல கலந்துக்கிட்டு தன்னோட கருத்துக்கள் வந்து அதிமுகவோட பிரம்மாஸ்திரம் ரெட்டலைன்லாம் சொல்றது கவனிக்க வேண்டியதா இருக்கு.
ஆ ம் சொல்றது. ஆஹ் ஆமா. அதே மாதிரி எடப்பாடி வந்து அந்த பத்து தோல்வி அப்படின்லாம் சொல்றாங்க, தொடர் தோல்வின்னு.
ம்.
திமுக கடந்த பத்தாண்டு இந்த ஆட்சியில இல்லாதப்போ அவங்களும் தோல்வியை சந்திச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. திரும்ப ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி நாங்களும் வருவோம்னு இருக்காரு.
ம். அப்ப இன்னும் அடுத்த ஆறு வருஷம் தொழில் சிந்திக்க போறாரா?
அது அவர் சொல்லல, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே வருவோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதிமுக பத்தி பேசிட்டு இருந்தோம். ஒரு கள ஆய்வு கூட்டத்துல திண்டுக்கல் சீனிவாசன் வந்து சொல்லியிருந்தாரு, திமுக கூட்டணியில இருபது சீட்னா இருநூறு கோடின்னு பேரம் பேசிட்டு இருப்பாங்க, நம்ம கூட்டணிலாம் அப்படி இல்லை அப்படின்னாரு. ஆனா கூட்டணியே இல்லை, அது வேற விஷயம்.
இதே வந்து திண்டுக்கல் சீனிவாசன் தான் கூட்டணி வச்சு காசு கேட்கறாங்கன்னாரு.
ம்
இப்ப இது அதிமுக பக்கம், சாரி திமுக பக்கம் மாத்தி விட்டாரா?
ஆமா, அது வர்றவங்க கேக்குறாங்க, அவங்க கொடுத்து வச்சிருக்கிறதுனால அந்த கூட்டணி இருக்குங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம பேரம் பேசுற கூட்டணி கிடையாது, அதிமுக தான் அப்படி, நாங்க வந்து கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டணி அப்படின்ட்டு இருக்காரு.
ஓகே,
ஸோ வெற்றி கூட்டணி நம்ம தான் அப்படின்ட்டு இருக்காரு.
உதயநிதிக்கு வரும் நாட்கள பிறந்தநாள் வரப்போகுது. அதனால முரசொலி இல்லைன்னா இப்பவே ஃபுல் ஆடு தான் பக்கம் பக்கமா வந்து போய்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
சொல்லியிருக்காரு, நீங்க வந்து பேனர்லாம் வைக்க வேணாம் என்னுடைய பிறந்த நாளுக்கு, அதே மாதிரி பட்டாசுலாம் வெடிக்க வேணாங்கிறத கட்சிக்காரன் ரெக்வஸ்டா வச்சிருக்காரு உதயநிதி ஸ்டாலின்.
கேக்குறாங்களா நம்ம அவர் பேச்சுக்கு கட்டுப்படுறாங்களான்னு.
கேட்பாங்களாங்கிறத பிறந்த நாள் வரப்ப பார்க்கலாம்.
ம்
இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் வந்து கண்ண கண்ணகி நகர்ல ஆய்வு பண்றப்ப அந்த குழந்தைகள் இருக்கிற மையத்துக்கு போயிருந்தாரு.
ம் ம் ம்
குழந்தையோட குழந்தையாவே மாறிட்டாரு. ஆக்சுவலி எப்படி நின்று பேசுவாங்க, எதாவது பேசுவாங்க. அந்த குழந்தையோட விளையாடுறப்பெல்லாம் அந்த சின்னதா நம்ம யானை மாதிரி எல்லாம் உட்காந்து விளையாடுவாங்க. அந்த மாதிரி யானை மாதிரியே வந்து குழந்தைகிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா பார்க்க நல்லா இருந்துச்சு.
ஆமா. ம் பிரதமர் மோடியே அது மாதிரி குழந்தைங்களோட விளையாடுவார், அது பாத்திருக்கீங்கல்ல?
என்ன
அது மேஜிக் ப்ரோ. அவரு குழந்தையோட குழந்தையா தான் விளையா குழந்தைங்க விளையாடும் போது அந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கு தானே விளையாடுங்க. அதை தான் பிரதமர் மோடி பண்ணி
தலையில தட்டி காசு எடுக்கிறதா?
காசு எடுக்கிறது. சரி, ஓகே, அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்களேங்கிற மாதிரி. அடுத்து வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த ஆய்வு கூட்டத்துல இடையில பிரஸ் மீட்ல வந்து அதானி பத்தி கேட்டாங்க.
ம்.
அதானி இது விவகாரம் வந்திருக்கேன்னா டக்குன்னு கிளம்பிட்டாரு.
ஏ.
இன்னும் அவர் போயிட்டாரு அப்படின்னு பார்த்தா என்ன நினைச்சாருன்னு தெரியல, திரும்ப வந்தாரு.
ம்.
வந்து இந்த மாதிரி அதானி விவகாரம் பத்தி துறையோட அமைச்சரே வந்து விளக்கம் கொடுத்துட்டாரு, நீங்க அதை ட்விஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து ராமதாஸ் வந்து இந்த மாதிரி அதானி சந்திப்பெல்லாம் பத்தி பேசியிருக்காரு, கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னா அவருக்கு வேற வேலை இல்லைங்க, அதனால தினசரி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் எங்களால பதில் சொல்ல முடியாது அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
இப்பதான் வந்து ராமதாசும் முதல்வரும் ஒரே மேடையில ஒரு விழால கலந்துக்க போறதா ஒரு செய்தி வந்து ஓடிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தலைப்பு மட்டும் நான் படிச்சேன்.
ம் ம்
அவருக்கு ஒரு வேலை இல்லைங்க, தினசரி அறிக்கை கொடுக்குறதா வேலைன்னே. எடப்பாடி பழனிசாமி டெய்லி கொடுக்க மாட்டாரு, அவர் நாலு நாள் கழிச்சு தான் டிலே வந்து அறிக்கை கொடுப்பாருன்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப ராமதாஸ் கொடுப்பாரு, அவர் டெய்லி கொடுப்பாரு.
சொல்லியிருக்காரு. ஆமா, அவர் அறிக்கையிலே அரசியல் பண்ற கட்சி வந்து பாமகவா இருக்குது இப்போதைக்கு.
ஆமா.
சரி, இன்னொரு விஷயமும் முதலமைச்சர் வந்து உத்தரவா போட்டிருக்காரு. என்னன்னா, நாளைக்கு அந்த அரசியல் அமைப்பு சட்டம் நிறுவி எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகுது இல்ல, அதனால இங்க தமிழ்நாட்டில் உள்ள அரசு அலுவலகங்கள், பள்ளி கல்லூரிகள்லாம் நாளை காலை பதினோரு மணிக்கு வந்து அரசியலமைப்போட முகப்புரையை நம்ம வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது தொடர்பா பள்ளி கல்லூரிகள்ல போட்டிகளும் வைங்க, பேச்சு போட்டி, வினாடி வினா இதெல்லாம் வைங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அது ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கு இந்த காலகட்டத்துல.
ம். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க ஐஎம்டி.
ம்
முக்கியமா வந்து டெல்டா மாவட்டங்கள், தெற்கு மாவட்டங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏன்னா நாகையிலிருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு தொலைவுல இருக்கிற அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அது புயலா வலு வலுப்பெறும்லாம் சொல்றாங்க.
தாழ்வு மண்டலம். ம்.
அதனால இலங்கை, அதே மாதிரி தெற்கு மாவட்டங்கள் எல்லாம்
கடலூர்ல ஆரம்பிச்ச அந்த திருவாரூர், அ நாகப்பட்டினம் இதுக்கெல்லாம் வந்து கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ சேஃபா இருக்கணும் அந்த பகுதி மக்கள்லாம்.
ம் சென்னை பகுதிக்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்.
அந்த வைப்ல மேல வருதாங்கிறத பொறுத்து தான் நமக்கு மழை இருக்கா இல்லையாங்கிறது தெரிய வரும்.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுக்கு எல்லாருமே கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கணும். ரொம்ப பெரிய தொகையா லோன் வாங்கியிருக்கீங்களே, எப்படி திருப்ப கட்டுவீங்கன்னு யோசிச்சீங்களா?
எதுக்கு யோசிக்கணும் சார்? கையோட பாஸ்போர்ட்டும் எடுத்து வச்சிருக்கேன்.
கடைசி மூணு மாசம் சுடுதண்ணி தான் குளிச்சேன்.
இப்பவும் சுடுதண்ணியில தான் குளிக்கிறேன்.
அப்ப வெயில் அடிச்சது, இப்ப மழை அடிக்குது. சில பேர் சுடுதண்ணிலேயே குளிப்பாங்க. மாசத்துக்கு இருபது வாட்டி கூடவா உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குவேன்.
அன்பே சண்டே அப்படின்றாங்க.
என்னெல்லாம் கறிக்கடைக்கு அனுப்புறதுக்காகவே பெத்து போட்டுருவாங்க சார்.
என்னப்பா வீட்டுல கடைக்குட்டியா?
இல்லைங்க, நான் ஆட்டுக்குட்டி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வந்து கொடுத்துடலாம்.
ம்.
இந்த அமர்வு நாடாளுமன்ற குளிர் கூட்டத்தொடர் ஆக்கப்பூர்வமா இருக்கணும், யாரும் அமைதியா இருங்கன்னு சொன்னா கூட எதிர்கட்சியில நீங்க சவுண்ட்லாம் விட்டு அவர் காதுல ஒயிட் பிளட் சேம் பிளட்டுங்கிற மாதிரி, ஆனா அவருக்கு வரல.
<laughs> ஆ.
ஆனா விஷயம் புரியுதுன்னு வச்சுக்கோங்க பிரதமர் மோடிக்கு.
ஆ. ஆ.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆய்வு கூட்டம் நடத்த உத்தரவெல்லாம் போட்டிருந்தாரு.
ம்.
சொன்னா கேளுங்கப்பாலாங்கிறாங்க. பட் அங்கேயும் வந்து ஒயிட் பிளட் சேம் பிளட் ஆயிருக்கு.
ஆ.
அவரோட பிரதிநிதிகளா போயிருக்கிற செல்லூர் ராஜு அதான் சொல்லுவாங்க எனக்கு.
அது இல்ல, அது உண்மையிலேயே பிளட் வந்திருக்கு ரேஞ்சுக்கு அடிச்சு காட்டுறாங்க. சோ ரெண்டு பேரும் பார்த்து கேட்டுப்பாங்க, Y blood same blood.
White blood same blood
நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அமைதியா இருங்கன்னு. நீங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்களா? ம்.
ரெண்டு பேரும் கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.